Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பதினொன்றாம் வகுப்பு இயல் த்ரீயில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Ethnic Group இனக்குழு. Ethnic Group இனக்குழு. Suffix பின்னொட்டு. Suffix பின்னொட்டு. Prefix முன்னொட்டு. Prefix முன்னொட்டு. Rootword Dictionary வேர்ச்சொல் அகராதி. Rootword Dictionary வேர்ச்சொல் அகராதி. Earth Environment புவிச்சூழல். Earth Environment புவிச்சூழல். Cultural Elements பண்பாட்டு கூறுகள். Cultural Elements பண்பாட்டு கூறுகள். Okay friends, thank you.